தவறு முதல் வாரம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று இயேசு தூய் ஆகியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆட்சியை விட்டு திரும்பினார் பின்னர் அவர் அதே ஆவியால் நிலத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார் அவர் நாற்பது நாள் அழகையினால் சோதிக்கப்பட்டார் அந்நாட்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை அதன் பின் அவர் பசியிறார் அப்பொழுது அழகை அவரிடம் நீ இறைமகன் என்றார் இந்த கல் படி கட்டளையிடும் என்றது அதனிடம்றுமொழியாக மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என என்றார் பின்பு அழகை அவரை அழைத்து சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம் இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன் இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன் நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் யாகும் என்றது இயேசு அதனிடம் மறுமொழியாக உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார் பின்னர் அது அவரை எரிசுலேமுக்கு அழைத்து சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும் உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும் உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உண்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் எழுதியுள்ளது என்றது மறுமொழியாக உன் கடவுளாகி ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளதே என்றார் அல்லது சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்று காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்